ஆர் பாவல்லு எழு கொட மகளவ கஷ்டப்பட்டு முத்தி பித்தி ரேதிரவளே ஜீவன் காலம் உடிக் பாவ எழு தந்து நான் மத்தின ஜோள்கே தான கொட்டு விட்டே நான் ஜோளிகிண்டதாக நின்று மனவொழி பாக்ய திம்பு சரி மனை சரி சாந்த சரி பரதேசி ஜங்கமையா అల్లక చిత్కం రెండు తుమ్మ నేత రుద్రాక్షి మణిసర అంత మన ముదీ తు మైకై బస్ మంగళ అనుకండు గళిబడ్డ కెమ్ తాకండు నేను ఆ ఎలగ వింత లోన్ కంచగారణి తాళ తళ్ళు కొడు ఎళ్ళు కొడు అంతేస్తా అది ఎల్ప జింగమయ్యే కేప్రదేశ్ మహాదేశ్వర జింగమయ్య ಪಲ್ಲ ಎಳ್ಳು ಬೆಳದು ಆಳುಗಳು ಹಾಕೊಂಡಿವನಿ ಆಳುಗಳಿಗೆಯುವಾಗ ಎರವಗಳ ಕಾಯ್ಕಳಕಾಗಲ್ಲ ಆಳ್ ಅವ್ರು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ ಎರವೆಗಳು ಬಂದು ಕತ್ತರವೇ ಸಣ್ಣರವೇ ಅಂತ ಹಾಕಿದೋ ಒಂದೊಂದು ಕಾಳು ಒಂದೊಂದು ಕಾಳು ಬಂತ ಎಳ್ಳು ಒಂದು ಕೋಟಿ ಜನ ಬಂದು ಎಳ್ಳು ಎಳಕತ್ತ ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ ನನ್ನ ಎಳ್ಳಿನ ರಾಶಿ ಕಮ್ಮಿ ಆಗುತ್ತೆ ಅಳಿತ ಒಳಗೆ ನಮ್ಮ ಅಡುಗೆ ಆಗುತ್ತೆ ಅದೇನು ಮಾಡಿದ್ ಗೊತ್ತಾ ಏನು ಮಾಡಿದ್ಯಾವ ದೇವ್ ಕಾಳುವ நோடல உணசிட்டு உணசன்னு கால் பெங்கி செண்ட மாட்கண்டு எல்லாம் சச நான் ஒன் எறே வந்து ஒன் எழு காட்டி நான் செண்டபுட்டீனோடு நம்ம மனி உரிவணு ஒன் ஜென் கால கட்சி கண்டதாலே கர்ப்பூர் ஊர்னங்க பருத்தி ஆர்த்தி ஆகணும் ஜங்கமையு ஆறு பால கேள்விபிட்டு ஐது சாலை கேட்கலாம் கண்டிப்பா கழுவா கெட்ட மாதிரி உண்டை மக கேடுகால துருபுத்தி விட்டதாகி வாட்ட கேட்பாதி கோத்துமார்க்க உட்காகி ஓந்து வாட்ட ஆளாக உச்சோள பண் வந்தாகிவன் காலவா நீல பாடு நன்கம்மா அங்கடி கொலை தோழ்கு கண்ட இந்த பா் கேள்னால இன்னும் பாவு நீன மடிக்கோ நாலு பாவு எண்ணுக்கு தந்து நான் நாலு பாத்த முச்சு தான கொட்டு விட்டே நன்கேவன் காலவா

நான்கு பாக்கு நன் மத்தின கொட்டிவிட்டேஜன சொசு மக்களுக்கு அனராஜ்யவாக என்பது ஏனால ஜங்கமையா சால கொட்டியா அசுலெல்லாம் படிக் கொடுக்குறா அசுலு கொடுத்து ஜொத்த கழிவு மாத்தி குருது என்ன குருபோட சுருபட்ட மகள் மகள நானே உண்வ ஜப்போடலமய கேள்வ நம்ம அண்ணும் ஆலும்பு ஜூஜை மந்திர நன் மகன்கள் தின மாநக தானே ரூபா ராகி ஆகலி ஜோழவாக மருட்டு துன்ப உண்டு மன்த்தண்டாக ஜிங்கம நாலு அதுல ஒங்கமாரி ஜிங்கமய மாதத்திமையே அட்டி பாகல்தாயி கவல் மடிகி முத ஓரி கவல் மடிகடனே இது இல்ல ವಾಗಿ ನೀವು ಅಡುಗೆ ಮಾಡಬೇಕಾದ್ರೆ ಏಳು ಜನ ನನ್ನ ಗಂಡು ಮಕ್ಕಳಿಗೆ ಏಳು ಜನ ನಿಮಗೆ ಗಂಡ ಕೆಂಡ ಕೆಂಡಗೌಡನಿಗೆ ನನಗೆ ನೀರು ರಾಗಿ ಮುದ್ದೆ ಮಾಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಮುದ್ದೆ ತಪ್ಪಾಗಬಾರ್ದು ಒಂದು ಮುದ್ದೆ ಸಣ್ಣ ಆಗಬಾರದು ಆ ರೀತಿ ಇಟ್ಟು ಮಾಡಬೇಕು ಸಕ್ಕಡನ್ನು ಮಡಿಕೊಂಡು ರಾಗಿ ಮುದ್ದೆ ತೂಕ ಮಾಡ್ತೀನಿ ಒಂದು ಮುದ್ದೆಗೆ ಒಂದು ಮುದ್ದೆ ಜಾಸ್ತಿ ಇದ್ರೆ ನಿನಗೆ ಮುಂದರ ಕಿತ್ತ ಮೂರು ಬತ್ತಿ ಮಾಡಬಿಡ್ತೀನಿ ಮುಂದರಿಯ ಕಿರು ಬೆಳ್ಳ ಕಿತ್ತು ಕೆರೆಬೆಳಗ್ಗರಮ ಆಡ್ಕೀರಿ ಕಿವಿ ಕಿತ್ತು ಕಿರು ಬೆಳಗ್ಗೆ ಉಂಗ್ರಮ ಮಾಡ್ಕತ್ತೀನಿ ಇಷ್ಟು ಆಟನೆ ನೀ ಜಂಗಮಯ್ಯ ಮತ್ತು ಏಳು ಜನ ಕಂಬಳದ ಆಳಗಳಿಗೆ ಎಪ್ಪತ್ತೇಳು ಆಳಗಳು ಕಂಬಳದಾಳಗಳ್ ಮಾಡಬೇಕಾದ್ರೆ ಕಂಜು ಬಾಣವರ ಕೆಬ್ಬಗದಲ್ಲಿ ಯಾವಾಗಿ ಹೋಗಿ நல்ல சொல்லி இன்னும் ஆறு ஜன ஏழு தினமே ஒன்னு மொட்டை உள்க்கணு சூப்பு கொய் பண்ணி அண்ணசொப்போர் முரடி உருடி உள் அண்ணசொப்பு வேயுது ஒலி மேல மடகு நீரு ஊதுபிட்டு பாவ சீட்டா ராகிய சீட்டா ராகி அம்பரி காய்ஸ் ராகி அம்பரி கழிச்சுட்டு எப்பத்தேழு ஆளுகள் கம்பள ஆளுகளுக்கு ಅರಾಳಿಕೆ ಅಂದ್ರೆ ಕಂಚಿನ ಹರಾಳಿಕೆ ಇಂತ ರಾಗಿ ಅಂಬಲಿ ಉಯ್ಬೇಕು ಒಂದು ಇಪ್ಪಡಿ ಸೊಪ್ಪು ಹಾಕಬೇಕು ಆ ಕಂಬಳದಾಳಗಳು ಎಪ್ಪತ್ತೇಳು ಜನ ಕಂಬಳದಾಳಗಳು ಹರಾಣ ಬೊಗ್ಗಿ ನೋಡಿದ್ರೆ ಅಂಬಲಿ ಬೊಗ್ಗ ನೋಡಿದ್ರೆ ಆಕಾಶ ಹಾರಾಡುವಂತಿ ಪುಷಿಯೆಲ್ಲ ಕಾಣಬೇಕು ಏನಪ್ಪ ಏನಪ್ಪಾ ದೇವನ ಕಾಳ ಮನಿ ಒಳಗೆ ಕಂಬಳ ಬಂದ ಮೂರಣ ಕಂಬಳ ಕೊಡ್ತಾಳೆ ರಾಗಿ ಅಂಬಲಿ ಪುಡುಗು ಪುಡುಗು ನಮ್ ನಡುವೆಲ್ಲ ಬಿದ್ದಲ್ಲ ಇವತ್ತು ಬರೋದು நான் ஏழு ஜன கண்டு மக்கள் ஏழு ஜன தீபாள்வரே கலச மால மாட்டும் அனுப்பி ஜங்குமய்யா ரீதி ஆற்றணும் ஒன்னொந்து பாவன ஆகப்பட்டு நாலு பாவ மயில ஜங்கமய நன களபிட்டு கழதோ அதையோ இல்லை ஏட்டுவளே শিৱনা বুলি বৰুৱা কাঢ়ি বেদ শিৱনা আম আষ্ট কালব নাই চেক அம்பி மார்க்கு பண்டி தும் எத்தனாடி கட்டுக்கு தும் அண்ண மக்களுக்கு வச்சதல்ல அந்த மக்களுக்கு அண்ணே சொன்ன்கண்டு லட்சம் எப்பத்தேழு ஆளுகல்லோ கட்டி தம்ப அம்பி விட்டோ இன்னொரு பிடி அண்ண சொத்தை நீர் காலம் தான் ஆ முதல் நன்கு நானும் அம்பிடு காமமன பத்தி நோட்பேவன காலமன சத்திய நோட்பணி விட்டுவிட்டே ஆன அந்த அம்லி அது வச்சாத்தேவன் காலம்ம நோடுபிட்டு அம்பி குடுக்கத்தாளே அந்த நினைக்க கண்ணு கச்சூர் நான் நன்கு அம்லி மெக்கத்தியல்ல அந்திவன காலவா

ேவன் காண ர அம்பி மெச்சல்ல இப்பொந்த அம்பலி அதுல அந்த ஆ நாலு மடிக செப்பர் கொத்தே மாதப்ப நோட் கிளக்கி நகை நான் கந்தவன் காழுவா கவத விளக்கு மீனவாக கவனி சட்டி வழங்க மாணவருகன குருமேசிண்ட் பீவன காழம் அவரேனா முகை இட்டு கொட்டு விட்டே நாத சரட்டாக்கண்டு அதுக்க உப்பு நீர் தே உதுக்கு கார இஸ்க்கண்டு இடத்து தட்டுக்க கட்டே நான் உண்ட்ரே நோட ஆட கே கவது கார சரு கத்தி கரெக்டி சாலங்கு ஜீவன மாந உண்டு நோஸ்தனோ அந்த முதல் வழக்கு அருத நீ கட் இன்ன அரு முண்டாக்க கொடுத்து கழம்மா

சாலே இண்டு நூலில் சூஜி இல்லை மஞ்சு மாட்கண்டு அஞ்சி கட்டினே சூஜி மாண்டு நூறுச்சூரு பேலி மேல்வன் பட்ட எத்தல மாடி விட்டுக்கே